Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே கோயிலுக்கு போன மீனாவும் செந்திலும் இன்னும் வீட்டுக்கு வரலையே அப்படின்னு வீட்டில் இருக்க கோமதி அவங்க ரெண்டு பேரும் எப்போ வருவாங்கன்னு ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே மீனா அவங்க அப்பா பேசின பேச்செல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டு கோயிலில் உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. எவ்வளவோ செந்தில் ஆறுதல் சொல்லியும் மீனாவுக்கு அவங்க அப்பா பேசின பேச்சை தாங்கிக்கவே முடியலை. என்னதான் என் அப்பா அம்மாவுக்கு பிடிக்காத இந்த கல்யாணத்தை நான் பண்ணிக்கிட்டாலும் எங்கள் அப்பா அம்மாவை என்னால் மறக்க முடியுமா? அதே மாதிரி சின்ன வயசுலேருந்தே என்னை தூக்கி கொஞ்சி ஆசையாக பாராட்டி வளர்த்த எங்கள் அப்பா மட்டும் எப்படி என்னை மறந்துட்டு இப்படியெல்லாம் பேசுகிறாரு செந்தில்? நான் செஞ்சது என்னவோ பெரிய தப்பு தான், ஆனாலும் ஒரு பொண்ணை மன்னிச்சு ஏற்றுக்காம இப்படியா வாய்க்கு வந்தபடி பேசுறது? இன்னைக்கு எங்கள் அப்பாவோட பிறந்த நாள். அவரோட பிறந்த நாளில் எங்கள் அப்பா நல்ல பலன் ஆரோக்கியத்தோட நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு போலாமேன்னு தான் கோயிலுக்கு வந்தேன். ஆனால் எதிரில் எங்கள் அப்பாவும் அம்மாவும் வரதை பார்த்து அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். ஆனால் அந்த சந்தோஷம் எனக்கு கொஞ்ச நேரம் கூட நிலைக்கல. என்னை பார்த்த உடனே எங்கள் அப்பா எப்படியெல்லாம் பேசி எப்படியெல்லாம் திட்டிட்டாரு பாத்தியா, அதான் என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு அழுதுகிட்டே இருக்கும்போது செந்தில், விடு மீனா, உங்கள் அப்பா இப்படி தான் பேசுவார்னு உனக்கும் எனக்கும் தெரியும்ல, அப்புறம் என்ன புதுசாக ஏதோ உங்கள் அப்பா திட்டிட்ட மாதிரி யோசனை பண்ணி அழுதுட்டு வேற இருக்க. நீ வேலைக்கு போகணும் மீனா. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி உங்கள் அப்பாவோட பிறந்த நாளைக்கு அவரை பார்க்க முடியுமோ முடியாதோன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் கோயிலில் வச்சு உன் அம்மாவையும் அப்பாவையும் பார்த்துட்டல, அவர் திட்டினாலும் கண்டிப்பாக மனசளவில் அவரோட அன்பு என்றைக்குமே குறைஞ்சிருக்காது. கூடிய சீக்கிரமே உன்னையும் என்னையும் அவங்க ஏற்றுக்க தான் போகிறாங்க. அந்த நாளும் வரதான் போகுது. வா மீனா, வீட்டுக்கு போயிட்டு உன்னை அப்படியே ஆஃபீஸ்லேயும் கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி வீட்டுக்கு வராங்க. இங்கே கோயிலுக்கு போகும்போது மீனா சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. ஆனால் வீட்டுக்கு வரும்போது அழுதபடி கண்ணெல்லாம் கலங்கி போய் வரதை கோமதி கவனிக்கிறாங்க. உடனே கோமதி, ஏ மீனா என்னடி போகும்போது நல்லா தானே போனேன், என்ன வரும்போது அழுதுகிட்டே வர? செந்தில் ஏதாவது உன்னை திட்டினானா? ஏற்கனவே ஆஃபீஸ்க்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தேன், அப்புறம் என் அப்பாவோட பிறந்த நாள், அதனால இன்னைக்கு கோயில் வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருந்தேன். இன்னும் வரலையேன்னு உங்க ரெண்டு பேரையும் எதிர்பார்த்துட்டு இருந்தா நீ என்னவோ அழுதுட்டு வந்து நிற்கிறியே, என்னாச்சு அப்படின்னு கோமதி கேட்க உடனே மீனா ரொம்ப அழுதுகிட்டே கோமதி கிட்ட அங்க கோயிலில் நடந்த எல்லா விஷயத்தையும் ஒன்று ஒன்றா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இங்கே மீனா, நான் எங்கள் அப்பாவுக்காக தான் இன்னைக்கு கோயிலுக்கே போனேன். ஆனால் திடீர்னு எங்கள் அப்பாவும் அவன் அம்மாவும் கோயிலுக்கு வரதை பார்த்து அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். அங்கே அப்பான்னு ஓடி போய் அவர்கிட்ட பேச போன சூழ்நிலையில் என்னை வாய்க்கு வந்தபடி பேசிட்டாரு. நீ என் பொண்ணே கிடையாது, நீ எதுக்கு என் முன்னாடி வந்து நிற்கிற, இன்னைக்கு நல்ல நாளும் பொழுதுமா உன் முகத்தில் போய் முழிச்சிருக்கேனேன்னு சொல்லி ரொம்ப திட்டார் அத்தை. நான் தினமும் எங்கள் அப்பா அம்மா என்னை மன்னிச்சு என்னை ஏற்றுக்க மாட்டாங்களா, எப்பயும் போல் அவங்கக்கிட்ட சந்தோஷமாக பேசிட மாட்டேன் நான் ஒவ்வொரு நாளும் நான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் எங்கள் அப்பா இனி நீ எங்கள் பொண்ணே கிடையாது, என் முகத்திலே முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு கோவமா போயிட்டாரத்த அப்படின்னு ரொம்ப அழுக ஆரம்பிக்கிறாங்க. உடனே கோமதி, இதெல்லாம் சகஜம்தான், அப்பா அம்மா சொன்னபடி கல்யாணம் பண்ணா இந்த மாதிரி ஏச்சு பேச்செல்லாம் நீங்கள் வாங்க வேண்டியிருக்காது. நீங்கள் விருப்பப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால தான் அப்பா அம்மாவோட கோபத்துக்கு ஆளாக வேண்டியதாக இருக்கு மீனா. இதெல்லாம் நீ புரிஞ்சுக்கிட்டு இது எல்லாத்தையுமே நீ கடந்து போக தான் செய்யணும், வேற வழியே கிடையாது. அன்னைக்கு ராஜியோட அப்பா எங்கள் அண்ணனும் அப்படிதான் கோயிலில் வச்சு பேசிட்டு போனான், அதுக்கு ராஜியால் என்ன செய்ய முடியும், எல்லாத்தையும் கடந்து போக தானே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்து இத்தனை வருஷம் ஆகியும் எங்கள் அண்ணன்களும் எங்கள் அம்மாவும் என்னை மன்னிச்சு ஏற்றுக்கவே இல்லை.
நானும் ஒவ்வொரு நாளையும் அப்படியே கடந்து போயிட்டு தானே இருக்கேன் மீனா. எல்லாமே சீக்கிரமாக சரியாயிரும் அப்படின்னு நம்புவோம், வேற வழி கிடையாது. முதல்ல சாப்பிட்டுட்டு நீ வேலைக்கு கிளம்பு மீனா. இன்னைக்கு நீ லீவ் போட்டு வீட்டில் இருந்தா இதை பற்றி தான் யோசனை பண்ணிட்டு இருப்ப, வேற எந்த வேலையும் உனக்கு ஓடாது. பேசாமல் அதுக்கு நீ வேலைக்கு போனனா கூட அங்கே உன் கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட பேசி சிரிச்சா உன் மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த மயில், என்ன மீனா உங்கள் அப்பா ரொம்ப திட்டாரா, அதனால தான் நீங்கள் கோயிலேருந்து அழுதுகிட்டே வரீங்களா அப்படின்னு மெதுவாக கேட்க, இங்கே மீனாவும் ஆமாக்கா ஆசாசியாக எங்கள் அப்பா கிட்ட பேச போனேன், ஆனால் மனசை புரிஞ்சுக்காம திட்டாரு அப்படின்னு சொல்ல, இதுக்கு தான் மீனா அப்பா அம்மா பேச்சை கேட்டு கல்யாணம் பண்ணணும்னு சொல்கிறது. இப்போ பாருங்க, அவங்க கிட்ட பேசக்கூட முடியாமல் எப்படி தவிச்சிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? என்கிட்ட யாராவது அப்பா அம்மா வேணுமா இல்லை நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை வேணுமான்னு கேட்டா எனக்கெல்லாம் என் அப்பா அம்மா தான் முக்கியம்னு அப்பா அம்மா கூடயே இருந்துருவேன். ஆனால் நீங்களாம் எப்படி தான் தைரியமாக இப்படி ஓடி போயெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களோ? வேற இப்படி செஞ்ச உங்ககிட்ட எப்படி மனசார பேச முடியும்? அதான் உங்கள் அப்பா கோவமாக திட்டியிருப்பாரு போல. அவர் பேசுனதுலையும் நியாயம் தானே இருக்கு மீனா. அதுக்காக இப்படி உட்காந்து அழுதுட்டு இருந்து என்ன பிரயோஜனம்? இதெல்லாம் நீங்கள் செந்தில கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடியே யோசனை பண்ணியிருக்கணும். பேசாமல் நீங்கள் அங்கேயே இருந்திருந்தா கூட பெரிய இடத்துல உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்களே மீனா. பாவம் இங்கே வந்து நீங்கள் சின்ன ரூமில் இருக்கீங்க. அது மட்டும் இல்லை, செந்திலுக்கும் சரியான ஒரு வேலையும் இல்லையே, வெறும் கடையில் மாமாவுக்கு எடுபடி வேலை தானே செஞ்சிட்ருக்காரு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக உங்கள் அப்பா அம்மா உங்கள் மேலே கோவப்பட தான் செய்வாங்க. நீங்கள் தான் மீனா அதை புரிஞ்சு நடந்துக்கணும். ஏன்னா நீங்கள் தேர்ந்தெடுத்த வாழ்க்கையாச்சே, வேற வழியே இல்லை அப்படின்னு மீனாவையும் செந்திலையும் ரொம்பவே குத்தி காமிக்கிற மாதிரி பேசுகிறாங்க மயில். இதை பார்த்த கோமதி, என்ன மயில், உன்னை யார் முதல்ல இங்கே வந்து கருத்து சொல்ல சொன்னது? எப்போல்லாம் கேப் கிடைக்குதோ அப்போல்லாம் யாரையாவது குத்தி பேசுறது, யாரையாவது போட்டு கொடுக்கறதுன்னு இந்த வேலையை தான் நீ செய்கிறியே தவிர்த்து கொஞ்சமாவது இந்த வீட்டோட மூத்த மருமகன்னு பொறுப்பாக பேசுறியா இல்லை பொறுப்பாக தான் நடந்துக்கிறியா? போய் ரெஸ்ட் எடு மயிலு. அதான் வீட்டு வேலை எல்லாத்தையும் நானே செஞ்சிட்ருக்கேனே, உனக்கு தான் நான் வேலை எதுவும் கொடுக்கறதே இல்லையே, அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் இப்போ இங்கே வந்த? முதல்ல இங்கேருந்து போ அப்படின்னு கோமதி சொல்ல, என்னது இது, மீனா கிட்ட நம்ம பேசினா அத்தைக்கு ஏன் இவ்வளோ கோவம் வருது? நம்மள என்னவோ இங்கே நிற்கக்கூடாது, நீ பேசாமல் போன்னு திட்டியில் அனுப்புகிறாங்க அப்படின்னு முணங்கிக்கிட்டே மயில் ரூம்குள்ளே போகிறாங்க. இங்கே மயில் ரூம்குள்ளே போனதுக்கப்புறமா மயில் பேசுனதெல்லாம் பார்த்து ரொம்பவே கடுப்பான மீனா கோமதி கிட்ட, பார்த்தீங்களா அத்தை, மயிலக்கா எப்படிலாம் பேசுகிறாங்கன்னு? நான் செந்தில விரும்பி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். செந்தில் நம்ம கடையில் வேலை பார்க்குறாரு, மாமாவுக்கு துணையாக இருக்காருன்னு எல்லா விஷயமும் தெரிஞ்சுதானே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் மயிலக்கா அதை எப்படி திருச்சி பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்களா? இது என்னவோ சின்ன வீடு, இங்கே செந்திலுக்கு வேலை இல்லை, அப்படி இப்படின்னு எப்படிலாம் பேசிட்டு போகிறாங்க மயிலக்கா. இன்னொரு வாட்டி மயிலக்கா செந்தில ஏன் முன்னாடி குறைச்சி பேசுனாங்க அப்புறம்லாம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் த. மயிலக்கா கிட்ட நீங்களே சொல்லி வைங்க ஏற்கனவே எங்கள் அப்பா பேசின பேச்சையே என்னால் தாங்கிக்க முடியல. இதுக்கிடையில் இந்த மயிலக்கா வேற தேவையில்லாமல் வந்து மூக்க நுழைச்சி பிரச்சனையை பெருசாக்கணும்னு பார்க்குது. நான் பேசாமல் வேலைக்கே போகிறேன், வீட்டில் இருந்தால் எனக்கு இன்னும் அதிகமான தலைவலியே வந்துடும் போல அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கே வேலைக்கு ரெடி ஆகிட்டு இருக்கும்போது அவங்க கோயிலுக்கு போயிட்டு வந்த நகை எல்லாத்தையுமே கலட்டி அங்கே டேபிள்லேயே வைக்கிறாங்க. அப்புறம் மீனா கோமதி கிட்ட, அத்தை எனக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நான் சீக்கிரமாக ஆஃபீஸ்க்கு போகணும், அதனால செந்தில் தான் என்னை கூப்பிட்டு போய் விட போறாரு. நான் கோயிலுக்கு போட்டு போயிட்டு வந்த செயின் வளையல் கம்மல்னு எல்லாத்தையுமே அங்கே டேபிள்லேயே வச்சிருக்கேன், அதை உள்ள எடுத்து வைக்க கூட எனக்கு நேரம் இல்லை, நீங்கள் எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க அத்தை, எனக்கு வேணுன்றப்ப உங்ககிட்ட நான் கேட்டு வாங்கிக்கிறேன், பீரோல எடுத்து பத்திரமா வைங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஆஃபீஸ்க்கு கிளம்பி போறாங்க. இங்கே ரூம்ல இருக்க மயில் எந்த வேலையவும் அத்தை செய்ய விட மாட்டேங்கிறாங்க. கிச்சனில் போய் சமைக்கலாம் இல்லை பாத்திரம் விளக்கலான்னு பார்த்தா கூட அத்தை என்னை கிச்சனுக்குள்ளேயே விட மாட்டேங்கிறாங்களே. வீட்டில் உள்ள எந்த வேலையும் செய்யாமல் இப்படி நான் என்னால் ஒரு இடத்துல உட்காரவே முடியாது, எனக்கு ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது இங்கே பாக்கியம் மயிலுக்கு கால் பண்ணுறாங்க. என்ன மயிலு, வீட்டில் சமையல் வேலையெல்லாம் செஞ்சிட்டியா, இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, எங்கம்மா கிச்சனுக்குள்ளேயே அத்தை என்னை விட மாட்டேங்கிறாங்க, ஏதாவது வேலை செய்யலான்னு பார்த்தா நீ பேசாமல் போய் ரெஸ்ட் எடு, எந்த வேலையும் செய்ய வேண்டான்னு அத்தையே எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருக்காங்கம்மா, சும்மாவே இந்த ரூம்குள்ளே உட்கார்றது எனக்கு ரொம்ப வெறுப்பாக இருக்குமா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், சீக்கிரமாகவே ஏதாவது செஞ்சு நீ முதல்ல கிச்சனில் எல்லா வேலையும் செய்கிற மாதிரியும் கிச்சனை உன் கைவசப்படுத்தணும்டி. அப்புறம் என்ன, உன் மாமியார் கிட்ட இருந்து இந்த வீட்டோட கொத்துச்சாவியும் உன்கிட்ட வந்துருச்சுன்னா உன் மாமியார் மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் உள்ள மற்ற எல்லாரும் உன் சொல் பேச்சு கேட்டு தான் நடந்தாகணும். நீயும் இந்த வீட்டோட மூத்த மருமகன்ற கெத்தோட இருக்கலாம். அப்புறம் உன் மாமியார் மட்டும் இல்லை, இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் நீ சொல்கிறத தான் கேட்டு நடப்பாங்க அப்படின்னு பாக்கியம் சொல்ல, அம்மா நீ சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது மனசுக்கு ஆறுதலாகவும் இருக்குது, ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்குது. ஆனால் இதெல்லாம் நடக்குமா நடக்காதான்னு யோசிக்கும் போது தான் கொஞ்சம் பயமாக இருக்குமா. வீட்டில் உள்ள யாரும் ஏற்கனவே என்னை மதிக்கிறதே இல்லை, அத்தை என்னை வேலையே செய்ய விடாமல் சும்மா உட்கார வைக்கிறாங்கம்மா. இப்போ கூட மீனா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நான் நல்லதுதாம்மா சொன்னேன், என் கருத்தை கேட்க பிடிக்காம அத்தை ரொம்ப திட்டி ரூம்குள்ளே அனுப்பிட்டாங்க. நீ சொன்ன மாதிரியே நடந்தா எனக்கும் சந்தோஷந்தாமா அப்படின்னு சொல்ல, அப்புறம் பாக்கியம் மயிலுக்கிட்ட, ஆமாம் இந்த சரவணன் தம்பிக்கிட்ட நீங்கள் வெளியூர் போகிற விஷயமா உங்கள் மாமனார்கிட்ட பேச சொன்னியே, உன் மாமனார் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்க, கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறேன், ஒரு 2 நாள் டைம் கொடுங்க, யோசனை பண்ணி என்னைக்கு போகலான்னு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காருமா. நல்ல வேலை, நாங்கள் இந்த வெளியூர் போகிற விஷயமா பேசின உடனே அதெல்லாம் ஒன்றும் போக வேண்டான்னு மறுத்து சொல்லிடுவாரோன்னு நினச்சேன். ஆனால் பாண்டியன் மாமா நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு வாங்க, ஆனால் ஒரு 2 நாள் டைம் கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் போக்குவரத்து செலவுக்கு தான் பணத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலம்மா அப்படின்னு மயில் சொல்ல, அதுக்கு பாக்கியம், என்னடி நீ சரவணன் மாப்பிள்ள சம்பளம் வாங்கிட்டு வந்திருப்பார்ல, அந்த பணத்தை நீங்கள் கொண்டு போய் செலவு பண்ணிட்டு வர வேண்டியதானே, உன்னை யார் கேட்க போறது அப்படின்னு சொல்ல, அதுக்கு மயில், நல்லா சொன்னம்மா, மொத்த பணத்தையும் கொண்டு போய் அவங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டாருமா உன் மாப்பிள்ள, அப்புறம் சம்பள பணத்துக்கு நான் எங்கே போகிறது, சேர்த்து வச்ச பணமும் இல்லை, சம்பள பணமும் இல்லை. ஆனால் நாங்கள் வெளியூர் சுற்ற போகிறோம். என்னதான் செய்ய போகிறோனோ தெரியல. மாமா கிட்ட பணத்தை கேட்டால் தருவாரோ தரமாட்டாரோன்னு பயமாக இருக்குமா. அம்மா உன்கிட்ட ஏதாவது பணம் இருக்காமா? நான் உன் மாப்பிள்ளை கூட சேர்ந்து வெளியூர் போயிட்டு வந்ததுக்கப்புறமா அடுத்த மாதம் உன் மாப்பிள்ளைக்கு சம்பள பணம் வந்த உடனே அதுலேருந்து உனக்கு தர வேண்டிய பணத்தை எடுத்து கொடுத்துட்றேம்மா. நீ எனக்கு கொஞ்சம் பணம் தரியா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாக்கியம், அட என்ன மயிலு நீ, நம்ம வீட்டு சூழ்நிலை தெரிஞ்சிருந்தும் என்கிட்ட போய் பணம் கேட்குற பாத்தியா? ஏற்கனவே உன் கல்யாணத்துக்குன்னு வாங்கின கடனுக்கும் நம்ம வீட்டு செலவுக்குன்னு வாங்கின கடனுக்கும் என்ன செய்யன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு கடன் கொடுத்த எல்லாரும் தினைக்கே வந்து பணத்தை கேட்டு ரெண்டு திட்டாவது திட்டிட்டு தான் போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கே பணம் கொடுக்க முடியாமல் என்ன பண்ணேன்னு முழிச்சிட்டு இருக்கோம். இதில் நீ வேற ஊர் சுற்றி பார்க்க போகிறதுக்கு பணத்தை என்கிட்ட கேட்குறியா? உன்னோட கல்யாண செலவுக்கு வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு உன்கிட்ட கொஞ்சம் உதவி கேட்கலான்னு பார்த்தா நீ என்கிட்ட பணத்தை கேட்டு நிற்கிற. நம்ம ரெண்டு பேரும் நிலமைய நினச்சா ரொம்ப வேதனையாக தான் மயில் இருக்குது. எப்படியாவது உன் மாமனார்கிட்ட கேட்டு பணத்தை வாங்கி நல்லபடியாக வெளியூர் போயிட்டு வாங்க, என்கிட்டலாம் பணத்தை கேட்காத அப்படின்னு ரொம்ப சோகமாக சொல்கிறாங்க. உடனே மயில் அவங்க அம்மாவோட நிலமையை புரிஞ்சுக்கிட்டு, அம்மா நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, பணத்தை நானே அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீ கடனை அடைக்க என்னால் ஏதாவது உதவி செய்ய முடியும்னா கண்டிப்பாக நான் செய்கிறேம்மா அப்படின்னு மயில சொல்ல, இங்கே பாக்கியம், அதாண்டி நீ அப்படி தான் இருக்கணும். அந்த வீட்டில் நீ மூத்த மருமகடி, அதனால் நீ கேட்டால் யாரும் பணம் தரமாட்டேன்னு சொல்லவா போகிறாங்க? கண்டிப்பாக உன் மாமனார் நீ சொன்னால் நீ கேட்டதுக்கு மேலே அதிகமாக பணம் தருவார். உன்னை வச்சு அந்த குடும்பத்துலேருந்து கொஞ்சமாவது பணத்தை வாங்கலாம், நம்ம குடும்பத்தை நல்லா வாழ வைக்கலான்னு பார்த்தா நீ ஏன் இப்படி இருக்கும்போது உன்கிட்ட எங்கே நான் பணத்தை கேட்கறது அப்படின்னு சலிச்சுக்கிறாங்க. அதுக்கு மயில், சரிம்மா நான் ஃபோனை வைக்கிறேன், பணத்தை எப்படி நான் ஏற்பாடு பண்ணுறதுன்னு யோசிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணுறாங்க. இங்கே மயில் என்ன பண்ணேன்னு வீட்டில் யாருமே இல்லாத நேரம் அங்கே இங்கேன்னு அலைஞ்சு திரிஞ்சு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த சமயம் மீனாவோட ரூம் திறந்து கிடக்குது. அங்கே டேபிளில் மீனாவோட நகை இருக்கிறத தூரமாக நின்று மயில் பார்க்குறாங்க. அப்புறம் மீனாவோட ரூம்குள்ளே போன மயில், என்னது இது, மீனா கோயிலுக்கு போகும்போது போட்டு போன நகை எல்லாத்தையும் கலட்டி அப்படியே வச்சுட்டு போயிருக்காங்களே, கொஞ்சம் பீரோலையாவது எடுத்து வச்சிருக்கலாம்ல, இந்த மீனாவுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை, பேசாமல் நாமளே எடுத்து பீரோவில் வச்சிடலாமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த நகை எல்லாத்தையுமே கையில் எடுத்து பார்க்கும்போது தான் அவங்களுக்கு ஒரு யோசனை வருது. மீனா கிட்ட எவ்வளோ தங்க நகை இருக்குது, ஆனால் அம்மா நம்மளுக்கு போட்டு விட்டது எல்லாமே கவரிங் ஆச்சே, அதை வச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை, இப்போ வேற லாக்கரில் இருக்குது, அந்த நகைலாம் எந்த லெவலில் இருக்குன்னு தெரில, எடுத்து பார்த்தா கருத்து இருக்கா இல்லை வெளுத்து இருக்கா இல்லை வாங்கி வச்ச மாதிரி தான் இருக்கான்னு தெரிய வரும். நான் போட்டுட்டு வந்த நகை எல்லாமே தங்கம்னு ஏற்கனவே பொய் சொல்லி குடும்பத்தையே ஏமாத்திருக்கோம், அந்த நகை ஃபுல்லாக லாக்கர்லேயே இருக்கட்டும். இப்போ நம்மளுக்கு ஒரு பண தேவை இருக்குது, அந்த பண தேவைக்கு மீனாவோட நகையை எடுத்து அடகு வச்சா என்ன? வீட்லையும் யாருமே இல்லை, அத்தை ரூமில் படுத்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. மீனாவோட நகையை நாம் எடுத்தா யாருக்கும் தெரியவா போகுது? அது மட்டும் இல்லாமல் யாருக்கும் தெரியாமல் இந்த நகையை கொண்டு போய் அடகு வச்சு நம்ம வெளியூர் போகிறதுக்கு தேவையான பணத்தை அரேஞ்ச் பண்ணிட்டு யாராவது ஏது இந்த பணம்னு கேட்டால் எங்கள் அம்மா கொடுத்தாங்கன்னு போய் சொல்லிடலாம். அம்மாவுக்கும் கடன் பிரச்சனை இருக்கிறதா ஃபோனில் சொன்னாங்கல்ல, நம்மளால் முடிஞ்ச அளவு இந்த நகையை அடகு வச்சா மீதி பணத்தை அம்மா கிட்ட கொடுத்து அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டிதான் அப்படின்னு யோசனை பண்ணுறாங்க தங்கமயில். இதுக்கு மேலே அவங்களுக்கு பண தேவை மட்டும்தான் கண் முன்னாடி வந்து நிற்கிறதே தவிர்த்து தங்கமயிலுக்கு செய்கிறது தப்புனே புரியலை. அதனால் மீனாவோட நகை எல்லாத்தையுமே எடுத்துக்க பார்க்குறாங்க. எடுத்துக்கொண்டு போய் எப்படியாவது யாருக்கும் தெரியாமல் அடகு வச்சு பணத்தை வாங்கிட்டு வந்துடணும் அப்படின்ற நோக்கத்தில் தப்பு செய்கிறோம் அப்படின்றத உணராமல் மீனாவோட நகையை எடுக்கிறாங்க தங்கமயில். மீனாவோட நகை எல்லாத்தையுமே கையில் எடுத்த தங்கமயில் மெதுவாக தன்னுடைய ரூமுக்கு கொண்டு வந்து ஒரு கவரில் போட்டு மடித்து அங்கே ஒளிச்சு வைக்கிறாங்க. யாருக்குமே மீனாவோட நகையை நாம தான் எடுத்தோம் தெரியக்கூடாது, மறுபடியும் யாரும் இல்லாத நேரம் இதை கொண்டு போய் அடகு வச்சிடலாம் எப்படியாவதுன்னு அந்த நகை எல்லாத்தையுமே ஒளிச்சு வைக்கிறாங்க. இங்கே ஒன்றும் நடக்காத மாதிரியும் தங்கமயில் எந்த தப்புமே செய்யாத மாதிரியும் அவங்க ரூம்லேயே இருந்துடுறாங்க, வெளியில வராமல் இருக்காங்க. இங்கே ரொம்ப நேரமாக தூங்கிட்டு இருந்த கோமதி மீனாவோட ரூமு திறந்திருக்கிறத பார்த்ததுக்கு அப்புறமா தான் ஞாபகம் வருது. மீனா ஏற்கனவே நகையை அப்படியே வச்சுட்டு போனேன்னு சொன்னால அதை எடுத்து பத்திரமா பீரோல வைக்கவும் சொன்னான். நான் தான் இப்படி மறந்துட்டேன், இப்பயாவது ஞாபகம் வந்ததே, முதல்ல நகையெல்லாம் எடுத்து பத்திரமா எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போய் பார்க்க மீனாவோட நகை காணோன்னு அங்கே இங்கேன்னு கோமதி தேடி பார்க்குறாங்க. இந்த டேபிளில் தானே மீனா வச்சதா சொன்னா, ஆனால் நகையை காணுமே, ஒருவேளை அவளே பீரோல எடுத்து வச்சிருப்பாளோ, மறந்து என்கிட்ட எடுத்து வைக்க சொல்லிட்டு போயிட்டாளோ அப்படின்லாம் யோசனை பண்ணிட்டு, சரி சாயந்தரம் மீனா வரட்டும், என்ன ஏதுன்னு அவகிட்டயே கேட்டுக்கலாம், அதான் நகையை ரூம்ல காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. ஆனால் கோமதிக்கு இங்கே தங்கமயில் தான் அந்த நகையை எடுத்து ஒளிச்சு வச்சிருக்காங்க அப்படின்ற விஷயம் சுத்தமாக தெரியவே இல்லை. சாயந்தரம் எப்பயும் போல மீனா தன்னுடைய வேலையிலேருந்து வரும்போது காலேஜ் முடிச்சு வந்த அங்கே ராஜியை பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமாக பேசிக்கிட்டே வீட்டுக்குள்ளே வராங்க. உடனே கோமதி மீனாவுக்கும் ராஜிக்கும் காஃபியெல்லாம் போட்டு வந்து கொடுத்துட்டு, ஆமாம் இன்னைக்கு நாள் எப்படி போச்சு, ரெண்டு பேரும் வரும்போதே பேசி சிரிச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக வர மாதிரி இருக்குது, அப்படி என்னத்தை தான் அக்காவும் தங்கச்சியும் பேசிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மீனா, அத்தை நாங்கள் ரெண்டு பேரும் சின்ன பசங்கத்தை அப்படி இப்படின்னு ஏதாவது பேசிப்போம், வயசான உங்ககிட்ட நாங்கள் என்ன பேசிக்கிறோம்லாம் சொல்ல முடியுமா அத்தை அப்படின்னு கிண்டல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே கோமதி, மீனா, ராஜினி எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்கும்போது அங்கே மயிலு, என்ன எல்லாரும் சந்தோஷமாக சிரிக்கிறீங்க, உங்கள் சிரிப்பு சத்தம் என் ரூம் வரைக்கும் கேட்டுச்சு, அதனால தான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன் அப்படின்னு சொல்ல, உடனே மீனா, ராஜி நான் உங்ககிட்ட அப்புறமா பேசிக்கிறேன் அப்படின்னு மயிலு மேலே இருக்கிற கோவத்தில் அங்கே மயிலு வந்த உடனே அங்கேருந்து எந்திரிச்சு தன்னுடைய ரூமுக்கு போயிடுறாங்க. மீனா இப்படி கோவத்தில் மயிலுக்கிட்ட பேசாமல் போகிறத பார்த்து மயிலுக்கு நல்லாவே தெரியுது, மீனாக்கு என்னவோ நம்ம மேலே கோவம் இருக்கு போல, அதனால தான் இப்படி வெடுக்குன்னு எந்திரிச்சு போகிறாங்க. போனால் போகட்டும், எனக்கு என்ன, அவங்களோட நகை என்கிட்ட தானே இருக்குது, நல்லா தேடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை பார்த்தே முறைச்சிக்கிட்டு நிற்கிறாங்க மயில். கொஞ்ச நேரம் கழிச்சு மீனா ஃப்ரெஷ் ஆகிட்டு வெளியில் வந்து, அத்தை நான் எடுத்து வச்ச நகை எல்லாத்தையும் நீங்கள் பத்திரமா பீரோவில் தானே வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்க, இங்கே கோமதி, என்ன மீனா பேசுகிற, உன் நகையெல்லாம் நீ உன் பீரோவில் தான் வச்சிருப்ப. நீ சொன்னேன்னு போய் உன் ரூமெல்லாம் பார்த்தேன், உன் நகைன்னு ஒன்றுமே இல்லையே, அப்புறம் நகை எங்கே இருக்குன்னு என்கிட்ட கேட்குற அப்படின்னு கோமதி சொன்னதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க மீனா. இல்லத்த, கோயிலுக்கு போட்டுட்டு போன நகை எல்லாத்தையும் நான் ஆஃபீஸ்க்கு போகிற அவசரத்தில் அப்படியே நான் இந்த டேபிளில் தான் வச்சுட்டு போனேன். நீங்கள் எடுத்து பத்திரமா வச்சுருப்பீங்கன்னு பார்த்தா நகை இல்லைன்னு சொல்கிறீங்க. நம்ம வீட்டில் என்னோட ரூமில் நான் வச்ச என்னோட நகை எங்கத்தான் போகும்? நான் வச்சுட்டு போனப்ப வீட்டில் யாருமே இல்லையே, நீங்களும் மயிலக்காவும் மட்டும்தானே இருந்தீங்க. எங்கள் அம்மா ஆசை ஆசையாக எங்கள் அப்பாவுக்கே தெரியாமல் கொண்டு வந்த நகத்தை அது, அதுவும் எங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச அந்த செயினை எனக்குன்னு கொடுத்தாங்க. அந்த செயினெல்லாம் காணோன்னு நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குத்த. வாங்கத்த அந்த ரூமெல்லாம் போய் தேடலாம் அப்படின்னு சொல்லி கோமதியும் மீனாவும் அந்த நகை எல்லாத்தையும் காணோன்னு ரூம் ஃபுல்லாக தேடிட்டு இருக்காங்க. அங்கே வந்த ராஜிக்கு இங்கே மீனாவோட நகை காணோன்ற விஷயம் தெரிய வருது. உடனே ராஜி, அத்தை இங்கே நீங்களும் மயிலக்காவும் மட்டும்தானே இருந்தீங்க, நீங்கள் தூங்கிட்டு இருந்தீங்கன்னா அப்போ நகை எடுத்தது யாரா இருக்கும்? எனக்கு என்னவோ மயிலக்கா மேலே தான் சந்தேகமாக இருக்குது. மயிலக்கா போகிற அவசரத்தில் நகையை கீழே போட்டிருந்தா கூட அது ரூமில் தானே இருக்க முடியும், வெளியில இருந்தால் யாராவது வந்து எடுக்க முடியும். அதனால நீங்கள் பேசாமல் மயிலக்கா கிட்ட போய் மீனா அக்கா நகையை பற்றி கொஞ்சம் விசாரிச்சா என்ன அப்படின்னு கோமதி கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு கோமதி ராஜி கிட்ட என்ன நடந்ததுன்னு தெரியாமல் மீனாவோட நகையை நீ தான் எடுத்தியா மயிலு அப்படின்னு போய் அவகிட்ட கேட்குறதுலாம் பெரிய தப்பாயிருமா. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே எதுக்கு எடுத்தாலும் இந்த மயிலு பொண்ணு அழுதுகிட்டே இருப்பா. நாம ஒன்று சொல்ல அந்த விஷயத்த உங்கள் மாமா கிட்ட போட்டு கொடுத்து பிரச்சனையை பெருசாக்கிடுவா மயிலு. அதனால் இங்கே அலமாரியிலையும் நம்ம வீட்டில் இருக்க ரூம்லையும் மொத்தமாக தேடி பார்த்தோம் நகை கிடைக்கலனா பேசாமல் இந்த விஷயத்த உங்கள் மாமா கிட்டேயே சொல்லிடுவோம், அவரே என்ன முடிவெடுத்து எப்படி கண்டுபிடிக்கணுமோ மீனாவோட நகையை கண்டுபிடிச்சு கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க கோமதி. இங்கே மீனா, ராஜி, கோமதின்னு வீடு முழுக்க மீனாவோட நகையை தேட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்க்கும்போது தங்கமயிலுக்கு ரொம்பவே பயம் ஏற்படுது. நம்ம ரூமில் இருக்கிற மீனாவோட நகையும் வந்து தேடுறேன்னு சொல்லி அங்கே நான் வச்சிருக்க அந்த கவரை எடுத்து பார்த்துட்டாங்கன்னா நான் தான் மீனாவோட நகையை எடுத்தேன்னு கண்டுபிடிச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லி பதட்டத்தில் இருக்காங்க மயில். ஆனால் ராஜி மயில் ரொம்ப பயமாகவும் பதட்டமாகவும் இருக்கிறத கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. தொலைஞ்சு போனது என்னவோ மீனா அக்காவோட நகை, ஆனால் இவங்க ஏன் இப்படி நடுங்கி போய் நிற்கிறாங்கன்னு தெரியலையே. ஏதோ அவங்க நகையை தொலைச்சிட்டு அழுதுட்டு இருக்க மாதிரிலாம் நிற்கிறாங்க, ஒன்றும் புரியல. எனக்கு என்னவோ மயிலக்கா மேலே தான் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு மயில் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமாக கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க ராஜி. அந்த சமயம் மயில் நம்ம கிட்ட இருக்க மீனாவோட நகையை பேசாமல் வீட்டிலேருந்து எடுத்து கொண்டு போய் அடகு வச்சு அம்மா கிட்ட மொத்த பணத்தையும் கொடுத்துருவோம், அப்புறம் நமக்கு தேவைப்படும் போது அம்மா கிட்ட இருந்து பணத்தை வாங்கிக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இங்கே மெதுவாக கோமதி கிட்ட வராங்க மயில். அத்தை, எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, அதனால நான் இப்போ வீட்டில் சும்மா தானே இருக்கேன், எங்கள் அம்மாவை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரட்டா அப்படின்னு கேட்க போயிட்டு வாமா மயிலு, அப்படியே உன் ரூமை மூடாமல் போமா, அங்கே மீனாவோட நகை தொலைஞ்சு போச்சுல்ல, உன் ரூமில் இருக்கா எங்கேயாவது தவறி போட்டுட்டாளான்னு பார்க்கணுமா அப்படின்னு சொல்ல, சரித்த என் ரூம் திறந்தே தான் இருக்கும், நீங்கள் போய் எல்லாம் என்ன ஏதுன்னு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட நகை இருக்கிற பேக்கை மெதுவாக கையில் எடுத்துக்கிட்டு அந்த கவரில் மீனாவோட தங்க நகை தான் இருக்குன்னு யாருக்கும் தெரியக்கூடாதுன்றதுக்காக கையில் இருக்க கவரை தன்னுடைய புடவையால் சுற்றி எடுத்துக்கிட்டு மெதுவாக வெளியில் போகும்போது கரெக்டாக வீட்டுக்குள்ளே பாண்டியன் வராரு. பாண்டியன் வரவும் பாண்டியனை பார்த்த பயத்தில் இங்கே தங்கமயில் நடுங்கிக்கிட்டே அந்த கவரை கீழே போட்டுறாங்க. பாண்டியன் உடனே என்னம்மா மயிலு பைய கீழே போட்டுட்டியே அப்படின்னு சொல்லி அதை எடுக்கும்போது அந்த பையிலிருந்து நகையெல்லாம் விழுது. இது எல்லாத்தையுமே இங்கே ராஜி பார்த்துட்டு அத்தை அந்த நகையெல்லாம் மீனா அக்காவோட நகையான பாருங்கன்னு சொல்ல மீனா ஓடி போய் கையில் எடுத்து பார்க்கும்போது அத்தை இது எல்லாமே என்னோட நகை தான். ஆமாம் மயிலக்கா, இந்த நகையெல்லாம் எப்படி உங்ககிட்ட வந்துச்சு அப்படின்னு கோவமா மீனா கேட்க இங்கே மயிலு எல்லார் முன்னாடியும் வசமாக மாட்டிக்கிறாங்க. பதில் சொல்ல முடியாம அதுவா இது மீனா உன்னோட நகையா அப்படின்னு சொல்லி சமாளிச்சு இழுக்கிறாங்க. உடனே மீனா, என்னக்கா நீங்க அப்ப என் ரூம்ல இருந்த நகையை நீங்க தான் எடுத்தீங்களா? இவ்வளோ நேரமா தேடிட்டு இருந்தோம்ல, எடுத்த நகையை கொடுத்துருக்கலாம்ல, அப்ப அந்த நகையை யாருக்கும் தெரியாம வெளியில எடுத்துட்டு போகும்போது தான் வசமா மாட்டிக்கிட்டீங்களா? அடுத்தவங்களோட பொருளை யாருக்குமே தெரியாம இழுத்தா அதுக்கு பேர் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா மயிலக்கா? எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா எங்க அம்மா ஆசை ஆசையா அவங்க போட்டிருந்த செயினை எனக்காக கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த செயின் காணும்ன உடனே எனக்கு எவ்வளோ மனசு பதறி போச்சு தெரியுமா? ஆனால் அந்த நிலமையில கூட நீங்கள் எடுத்த இந்த நகையை கொண்டு வந்து கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணலைல்ல? உங்களை நம்பி பணம் நகைன்னு எதையும் ரூமில் வைக்கவே முடியாத போலயே. என்ன மயிலக்கா இப்படி பண்ணிட்டீங்க, உங்கள் மேலே இருந்த மரியாதையே போச்சு அப்படின்னு திட்டிட்டு இருக்கும்போது இங்கே கோமதி, ஏ மயிலு என்ன வேலை பண்ணி வச்சிருக்க? மீனாவோட நகையை எதுக்காக ரூம்ல போய் யாருக்கும் தெரியாம எடுத்த? அப்படி என்ன உனக்கு நகை மேல அவ்வளோ ஆசை? உங்க அம்மா தான் உனக்கு கிலோ கணக்குல நகையை போட்டு அனுப்புனாங்கல்ல, அப்புறம் எதுக்கு மீனாவோட தங்க நகையை எடுக்கணும்னு நினைச்ச? உங்க அம்மா உனக்காக போட்டு விட்டதும் தங்க நகை தானே, உனக்கு வேணும்னா லாக்கர்ல இருக்க நகையை எடுத்து தர சொல்லியிருக்கலாமே, நான் கண்டிப்பா எடுத்து கொடுத்துருப்பேனே. அதை விட்டுட்டு அடுத்தவங்களோட நகையை எடுக்கிறதுலாம் பெரிய தப்புன்னு உனக்கு தெரியவே தெரியாதா? உன்கிட்டலாம் இப்படி பேசிட்டு இருக்க கூடாது, ரெண்டு வாங்க வாங்கினாதான் உனக்கெல்லாம் புத்தி வரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப திட்டிட்டு இருக்காங்க மயில. உடனே பாண்டியன், என்ன மயிலு நீ இப்படியெல்லாம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்ல இங்கே கோவத்துல இருந்த கோமதி, என்னங்க நீங்க நிக்க வச்சு என்ன மயிலு ஏது மயிலுன்னு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? உங்க பொறுப்பான மருமகளோட லட்சணத்தை பாருங்க, நிக்க வச்சு பேசுறீங்க அப்படின்னு கோவத்துல இருந்த கோமதி இங்க மயிலோட கண்ணம் பழுக்கிற மாதிரி பலார் பலார்னு ரெண்டு வைக்கிறாங்க. இங்க மயில் அழுதுகிட்டே இருக்க, நீ உண்மையை சொல்லு மயிலு, மீனாவோட தங்க நகையை எதுக்காக எடுத்த? இப்ப எடுத்து கொண்டு போய் யார்கிட்ட கொடுக்கணும்னு வெளியில கிளம்புன அப்படின்னு கோமதி கேட்க, இங்க வெளியூருக்கு போய் சுத்தி பார்க்க பணம் இல்லைன்னு மீனாவோட நகையை கொண்டு போய் அடமானம் வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு வெளியில வந்த மயிலு இப்படி வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் வசமா மாட்டிக்கிட்டதுனால கோமதி கேட்குற கேள்விக்கு பதில் பேச முடியாம அழுதுகிட்டே இருக்க மயிலு கோமதி கிட்ட, அத்தை நீங்க என்ன தப்பா நினைக்காதீங்க, ஏதோ புத்தி கிட்ட போய் இப்படி பண்ணிட்டேன், தயவு செஞ்சு இந்த விஷயத்த உங்க பையன் சரவணன் கிட்ட சொல்லிடாதீங்க அத்தை, இனி இப்படி நான் செய்யவே மாட்டேன், என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க மயிலு. பாண்டியனுக்கு ரொம்ப கோவம் வருது. உடனே பாண்டியன் மயிலை பார்த்து, என்னப்பா மயிலு இப்படிப்பட்ட ஒரு வேலையை செஞ்சிருக்கியே, இந்த வீட்லயே நீ தான் பொறுப்பா நடந்துக்கிறன்னு எல்லாரும் முன்னாடியும் உன்னை புகழ்ந்து பேசிட்டு இருந்தேன். ஆனா மீனாவோட நகையை யாருக்கும் தெரியாம எடுத்து இனி உன் மேல எந்த நம்பிக்கையும் வைக்கக்கூடாதுன்ற அளவுக்கு நீ கொண்டு வந்துட்ட மயிலு, உன் மேல இருந்த நம்பிக்கையே சுத்தமா போச்சு அப்படின்னு கோவமா பேசிட்டு பாண்டியன் போறாரு. கோமதி ரொம்ப கோவமா பாண்டியன் கிட்ட, இப்பயாவது இந்த மயிலோட லட்சணம் உங்களுக்கு புரிஞ்சுதே, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்றாங்க.